Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து பூரியும் பூரி மசாலாதையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி பூரி மசாலா செய்வேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம பூரியும் பூரி மசாலா எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே மாவு வந்து பசங்க வந்து நீங்கள் மதியத்துக்குமே பூரி தான் கேட்டாங்க. அதனால் நம்ம மாவு வந்து நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம பூரிக்கு மொதல் மாவு பிசைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் பூரிக்கு நான் ஒரு அரை கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டு நேரத்துக்குன்றனால நான் பூரி நிறைய கொஞ்சம் மாவு அதிகமாக போட்டிருக்கேன். இல்லாட்டி நான் 1/4 கிலோ அளவு தான் பிசைவேன். இப்போ அரை கிலோ போட்டிருக்கிறேன். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு பிசைஞ்சுக்கோங்க. இது டிமார்ட்டில் வாங்கின கோதுமை மாவு சூப்பராக இருக்கும். பூரி வந்து நல்லா வரும். ஏன்னா வந்து எல்லாம் பாக்கெட்டில் மாவு வாங்குவீங்க, நான் டிமார்ட்டில் வாங்கின மாவு தான் சூப்பராக இருக்குது இந்த மாவு. இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. பூரிக்கு வந்து எப்பயுமே கெட்டியாக இருக்கணும். சப்பாத்திக்கு தான் கொஞ்சம் சாஃப்டாக பிசையணும். இப்போ நல்லா நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக பிசைஞ்சுக்கிறணும். ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிடாதீங்க. இதுக்கு ஒரு 10 நிமிஷம் நமக்கு ஊறுறப்ப நல்லா பூரி சாஃப்டாக வரும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி இன்னும் ஒரு பெசை பிசைஞ்சு விட்ருங்க. பிசைஞ்சு விட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா பிசைஞ்சிடணும். நல்லா டைட்டாக தான் இருக்கணும். பூரிக்கு வந்து எப்பயுமே டைட்டாக இருந்தால் தான் எண்ணெயும் குடிக்காது, நல்லா பொசு பொசுன்னு பூரி வரும். இப்போ நல்லா இப்படி குத்தி பிசைஞ்சு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மாவு பிணைஞ்சு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து காஃபி குடிச்சிட்டு நம்ம அடுத்து வந்து உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு இங்கே வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து எனக்கு வந்து கஞ்சி வச்சுருக்கிறேன். கஞ்சி வெந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம காஃபியை குடிச்சிட்டு நம்ம அடுத்து அப்படியே உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சிடலாம். ஏன்னா பையனுக்கும் ஸ்கூலுக்கு போகும்போதே செய்யணும். காஃபி போட்டாச்சு. காஃபிக்கு ஏற்கனவே சர்க்கரை போட்டேன் நான். காஃபி குடிச்சிட்டு நம்ம அப்படியே உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நான் பாத்திரமும் வச்சாச்சு. அங்கே வந்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அவங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு நம்மளும் காஃபி குடிச்சிட்டு அப்படியே நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம் உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா சோம்பு சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பொரிஞ்சதுமே அடுத்து வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதுலேயும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். வெங்காயம் நிறையா போட்டாக்கே இந்த குருமாவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா வெங்காயமும் உருளைக்கிழங்கு போட்டு செய்கிறதுனால நல்லாயிருக்கும் மசாலா வந்து. இந்த உருளைக்கிழங்கு மசாலா இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வதங்கிடணும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு விட்டுறலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுமே நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் 2 தக்காளி சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் 2 தக்காளி சேர்த்துட்டேன். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். ஒவ்வொருத்தரும் குருமாவுக்கு வந்து பூரி மசாலாவுக்கு தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நம்ம தக்காளி சேர்த்து செய்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு புளிப்பு சுவையோட அந்த குருமா வந்து நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா தக்காளி வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்போ தான் நல்லாயிருக்கும் குருமா. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா வேறு நம்ம சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் கரம் மசாலா சேர்ப்போம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் அந்த கலருக்காக. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போயே வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போயே சேர்த்து விட்டுருங்க. நல்லா கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ உருளைக்கிழங்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா குட்டி குட்டியாக வேக வச்சு நான் வச்சுருக்கேன். இதை நல்லா இப்படி நல்லா பிசைஞ்சு விட்டு இதில் நம்ம சேர்த்துடலாம். வந்து எல்லாமே வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு பிசைஞ்சு வச்சுருக்கோம், அதை அப்படியே சேர்த்துடலாம். இந்த பக்கம் நம்ம கஞ்சியும் வந்துருச்சு. உருளைக்கிழங்கு வந்து நல்லா இப்படி பிரட்டி விட்டுருங்க. பிரட்டி விட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வீட்டில் அரைச்சா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த குருமா வந்து இந்த கரம் மசாலா சேர்த்து செய்கிறது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வீட்டு குழம்பு தூளும் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து செய்கிறப்ப நல்லா வாசமாக ஒரு மட்டன் சிக்கன் குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட் வரும். இந்த குருமா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் இதில் ஒரு செம்பு சேர்த்துருக்கேன். நம்ம பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். மற்றபடி எதுவுமே கடலை மாவு எதுவுமே நம்ம கரைச்சி ஊற்ற தேவையில்லை. இவ்வளவுதான். இந்த உருளைக்கிழங்குல இது நல்லா கெட்டியாக வந்துடும். இந்த மசாலா வந்து ரொம்பவும் கெட்டியாக வைக்கக்கூடாது. ஒரு அளவுக்கு இந்த மாதிரி நெகு நெகுன்னு வச்சாத்தே நல்லாயிருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தாத்தே நம்ம உருளைக்கிழங்கு வெந்து வர்றப்ப கரெக்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நமக்கு இந்த அளவுக்கு போதும். இதுக்கு மேலே திக்னஸ் வேணாம். ஏன்னா பூரிக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மதியம் கொண்டு போகிறதுக்குமே அந்த கொஞ்சம் நெகு நெகுன்னு இருக்கும். ரொம்ப கட்டி ஆயிடுச்சுன்னா ரொம்ப கட்டி ஆயிரும். இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ குருமாவை வந்து அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் நம்ம பூரி சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து கஞ்சியும் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கஞ்சி ஆஃப் பண்ணி நல்லா குழைவாக வெந்துருச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து எனக்கு நேற்று மிளகா ஊறுகாய் மிளகா தொக்கு போட்டோம் பாருங்க. பச்சை மிளகா தொக்கு போட்டோம், பச்சடி அந்த இது இருக்குது. அதனால் அதை வச்சு சாப்பிட்டுக்குருவேன். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மூடி வச்சுட்டு குருமாவை வந்து இந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் பூரி சுட்டுடலாம். இப்போ வந்து மாவு வந்து பாருங்கள் நமக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும், ஒரு அந்த அளவுக்கு கெட்டியாகவும் இருக்கணும் மாவு. ரொம்ப வந்து தண்ணியாக பிசைஞ்சக்கூடாது. பூரிக்கு வந்து ரொம்ப தண்ணி கொஞ்சம் கொத கொதன்னு பிசைஞ்சோம்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் வந்து கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க பூரிக்கு. இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இங்கே பூரி கட்ட வச்சுட்டேன். இதில் தான் நான் இப்போ பூரி செய்ய போகிறேன். இப்போ எல்லாம் உருண்டையை நம்ம தட்டி வச்சுக்கலாம். பையனுக்கு டைம் ஆயிடுச்சு, அவனுக்கு மொதல் போட்டு கொடுத்து விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ் டைம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துடலாம். நான் பூரி இங்கே வந்து மாவு வச்சு நான் நல்லா இப்படி அமுத்தி எடுத்தாச்சு. இப்போ நல்லா எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாகவும் போடுங்க. போட்டுவிட்டு எண்ணெய் அப்படியே மெதுவாக அப்படி ஊற்றி விடுங்க. நல்லா பொஸ் பொஸ் பொஸ்ன்னு வரும். இப்படி நம்ம இப்படி அமுக்கி அமுக்கி விடணும்.
இப்போ பூரி போட்டாச்சு பாருங்க, ஒன்று எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் ஒன்று போட்டுடலாம். இப்போ ரெண்டாவது பூரி போட்டாச்சு. இப்போ தம்பிக்கு முதல்ல தட்டில் வச்சு கொடுத்துடலாம், சாப்பிடட்டும். அதுங்களே நம்ம பூரி போட்டு நம்ம பாக்ஸில் அடைச்சி விட்டுறலாம். நல்லா பூரி பொசு பொசுன்னு வருது பாருங்க. நல்லா எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும், அப்போத்தே நல்லாயிருக்கும். பூரி மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நல்லாயிருக்கும். இந்த குருமாவுக்கும் இந்த பூரிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தம்பி கொடுத்துடலாம், சாப்பிடுந்தா தங்கா சாப்பிடுங்க டக்குன்னு. அதுங்களே அம்மா செஞ்சிடுறேன். பூரி சுட்டாச்சு, பையனுக்கும் சுட்டு வச்சாச்சு. அவன் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவான். இனி பாப்பாவும் அவரும் சாப்பிட்றப்ப நம்ம சுட்டு கொடுத்துக்கலாம். பையனுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து பூரியும் பூரி மசாலாவும் சூப்பராக வந்து இது பூரி மசாலா வந்து இந்த மசாலா போட்டு செய்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு மட்டன் சிக்கன் குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட் வரும் அந்த மசாலாவுக்கும் இந்த பூரி கிழங்குக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது பிழைகள் இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் கண்டிப்பாக வந்து மீட் பண்ணலாம். இது அது வரைக்கும் பாய், thank you.